பழனி அருகே தொடர் மழையின் காரணமாக நீர்த்தேக்கத்தில் இருந்து வரும் தண்ணீர் நீர்வீழ்ச்சி போல் காட்சியளித்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே தொப்பம்பட்டி பேரூராட்சிக்குட்பட்ட கல்துறை ஊராட்சி உள்ளது. இங்கு ஆயிரக்கணக்கான ஏக்கரில் விவசாய நிலங்கள் உள்ளது. இங்கு கடந்த ஒரு வாரமாக தொடர்ந்து பெய்து வரும் மழையின் காரணமாக இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கல்துறை நீர்த்தேக்கத்தில் தண்ணீர் நிரம்பி வழிவது அருவி போல் காட்சியளிக்கிறது. இதனால் தொடர்ந்து விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் கிடைத்துள்ளதால் விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். நீர்வீழ்ச்சி போல் தண்ணீர் கொட்டுவதால் பொதுமக்களும் பார்வையிட்டு சென்று வருகின்றனர்.
குளிக்கலாம் போல இருக்குது, ஆனால் மோடம்.